வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர் புத்தகத்திலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனை, ஜனவரி ஐந்து. தலைப்பு கடவுளை காணலாம். கடவுளை காணலாம். கடவுளை காண முடியுமா என்றால் காண முடியும். எந்த கண்ணால் பார்க்க வேண்டுமோ, எந்த நோக்கத்தோடு பார்க்க வேண்டுமோ அப்படி பார்த்தால் கடவுளை காணலாம். ஒரு செயல் செய்கிறோம், எந்த செயல் செய்தாலும் ஒரு விளைவு இருக்கின்றது அல்லவா? கையை தட்டினேன், சப்தம் வந்தது. கையை தட்டின வரைக்கும் தான் எனது முயற்சி. சப்தம் நான் செய்தேனா? ஒளி நான் செய்தேனா? நான் கொண்டு வந்தேனா? இல்லவே இல்லை. இருப்பில் இருந்தது என்னுடைய செயலில் குவிந்தது. அது காது கேட்கின்ற காது கேட்கும் அளவுக்கு குவிந்தது. அவ்வளவுதான் செயல், அவள்தான் சொல்லலாம். ஆகவே இறைவன் இல்லாத இடமே இல்லை. அதற்கு அடையாளம் என்ன? நீ எந்த செயல் செய்தாலும் அதற்கு விளைவாக வருபவனும் இறைவன்தான், இறைவன் தன்னுடைய செயலே. ஆகவே அனுபவத்தை வைத்துக்கொண்டு ஒரு செயலை நல்ல செயலாக இருக்க வேண்டும் என்று சிந்தனையோடு திட்டமிட்டு செய்வோமானால் நலமே விளையும். இல்லை, புலனளவில் கவர்ச்சியாக மயக்கத்திலே ஏதோ ஒரு வேகத்திலே செய்கின்ற போது இன்பமும் வரலாம், துன்பமும் வரலாம். இன்பம் வேண்டும், அமைதி வேண்டும் என்றால் இறை உணர்வோடு அறநெறியோடு வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். நம் மனவளைக்கிழமையான அனைவரும் மனவளைக்கிழமை சேர்ந்து இறை இறை உணர்வும் அறநெறியோடு வாழ்ந்தால் நம் மூன்றாவது கண்ணாகிய அறிவு கண் திறந்தால் கடவுளை காணலாம். வாழ்க வளமுடன்.